இந்த வேத பகுதிகளை நாம் வாசித்து நாம் நம்முடைய ஜெபங்களை துன்ப நேரத்தில் நாம் இப்படியாக ஜெபிக்க வேண்டும். தாழ்மையோடு வாயில் வந்ததெல்லாம் ஜெபிக்க கூடாது. நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்றால் அவைகள் வேத வசனத்தின்படி நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதே நமக்கு கேட்கப்படும். வேத வசனத்திற்கேற்ற அந்த உண்மை தன்மை நம்மிடத்திலும் இருக்க வேண்டும். தாவீதையா இப்பொழுது சொல்லியிருக்கிற இந்த வேத பகுதிகளைப் போல உண்மையாயிருந்து நீதியாய் நடந்து கர்த்தரை நோக்கி தாவீது ராஜாவை போல இந்த வேத பகுதிகளை வாசித்து நாம் ஜெபிக்கும் பொழுது நம் ஜெபம் கேட்கப்படும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 39ஆம் அதிகாரம் 40ஆம் அதிகாரம். தாவீது ராஜா துன்பப்படும் போது அவர் எப்படியெல்லாம் பாட அனுபவித்தார் என்பதையும் அதை அவர் எப்படியெல்லாம் மேற்கொண்டார் என்பதை குறித்தும் இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது அவர் கர்த்தரை நோக்கி செய்த ஜெபமாய் இருக்கிறது. என் வார்த்தைகளினால் நான் பாவம் செய்யாதபடிக்கு என் வாயை அடக்கி வைத்தேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். அதாவது துன்மார்க்கர் நம்மை சூழ்ந்திருக்கும் பொழுது, அவர்கள் நம்மை துன்பப்படுத்தும் போது, கொடுமையான வார்த்தைகளை நம்மேல் சொல்லும் பொழுது நமக்கு கோபம் வரும். அந்த கோபத்தினாலும் நாம் அனுபவிக்கிற வேதனையினாலும் நாம் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்றாலும் வீண் பழி சொல்லுவார்கள், பயங்கரமாக பொய் சொல்லுவார்கள். நம்மை சூழ்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமே நடந்து கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட நிலையில்தான் தாவீது ராஜா இருந்தார். சொந்த மகனான அப்சலோமே தாவீது ராஜாவை விரட்டி அடித்தார். அப்சலோமுக்கு பயந்து தாவீது ராஜா தன் அரண்மனையிலிருந்து காட்டுக்கு ஓடினார் தன் ஜனங்களோடு. அப்படிப்பட்ட ஒரு நிலையும் ஏற்பட்டது தாவீது ராஜாக்கு. அப்படி பல துன்பங்களை அனுபவிக்கிற அந்த நிலையில் அவர் செய்த ஜெபம் இது. இன்றும் நம் வாழ்க்கையில் சாதாரண ஒரு மனிதனாக இருந்தாலும் கூட நம்மை சூழ்ந்து இப்படிப்பட்ட நேரங்கள் வருவது இயற்கை வருகிறது. அப்படிப்பட்ட துன்பத்தை அனுபவிக்கிறவர்கள் பலர். நாம் இருக்கும் இடத்திலேயே நம்மை சூழ்ந்திருக்கிறவர்களுக்கு நாம் ஒரு தீமையும் செய்யாதிருந்தாலும் அவர்கள் நம்மை முழு பகையாய் பகைப்பார்கள். அவர்களுக்கு தீமை செய்தவர்களை கூட பகைக்க மாட்டார்கள், ஆனால் நம்மை பகைப்பார்கள். அது இயற்கையாக இப்படி நடப்பது உலகத்தில் அன்றும் நடந்திருக்கிறது, இன்றும் நடக்கிறது. இப்படிப்பட்ட பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை நிந்திக்கிறது என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். அந்த பேச்சை எல்லாம் அவர் கேட்கும் போது அவர் கோபப்படாமல் தன் மனதை அடக்கி வைத்தார். தன் நாவில் வார்த்தைகள் வராதபடிக்கு அவர் வாயை இறுக மூடிக்கொண்டார். அவர் பேசாமல் இருந்தார். யாராவது சிறிய அளவு கோபம் மூட்டிவிட்டால் உடனே நாம் நம் இருதயத்தில் உள்ளதை எல்லாம் பொரிந்து தள்ளிவிடுவோம். இது இயல்பான மனிதருடைய குணமாய் இருக்கிறது. தயவு செய்து கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட குணங்களை மாற்றிக் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் என்றாலே, பரிசுத்தவான்களாய் மாற வேண்டும் என்றாலே, தாங்கள் பிறந்த போது இருக்கிற அதே சுபாவங்களை பற்றி கொண்டிருக்க கூடாது. தீய குணங்களை எல்லாம் விட்டுவிட்டு நன்மையானதை மட்டும் பற்றி கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் கோபம் என்கிற சுபாவம் இருக்குமானால் அதை நாம் உடனே விட்டுவிட வேண்டும். பொறுமையா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கோபப்படக்கூடாது. அப்படி எப்பொழுதாவது ஒரு முறை கோபம் வந்தாலும் பாவம் செய்யக்கூடாது. பிறர் மனம் புண்படும்படி பேசிவிடக்கூடாது, அல்லது ஏதாவது ஒரு செயலை செய்து விடக்கூடாது. இந்த விஷயத்தை ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். தாவீது ராஜா தன் நாவை அடக்கி ஆளுகை செய்கிறார். தன் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைத்தாராம். குதிரைக்கு போடுகிற கடிவாளம் போல தன் வாயை அடக்கி வைத்தாராம். நன்மையானதை கூட நான் பேசவில்லை, பிறரை தூஷிக்கவில்லை, பிறரை கடிந்து கொள்ளவில்லை, நல்ல விஷயத்தை கூட நான் சொல்லாமல், நன்மையான வார்த்தைகளை கூட நான் பேசாமல் என் வாயை அடக்கி வைத்தேன் என்று சொல்லுகிறார். துன்மார்க்கர் நம்மை சூழ்ந்திருக்கும் போது நாம் அப்படித்தான் இருக்க வேண்டும். அநியாயமாய் பழி சொல்வார்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும் நாம் ஒரு தவறும் செய்யவில்லை என்று. தெரிந்தே தெரிந்தே மனம் அறிந்தே வேண்டும் என்றே செய்வார்கள். அப்படிப்பட்ட துன்மார்க்கரின் செயல்களுக்கு நாம் பதில் பேசாமல் அவர்கள் சொல்கிற எல்லாவற்றையும் கேட்டுக்கொள்ள வேண்டும். தாவீது ராஜா இஸ்ரவேலின் ராஜா, அவருக்கே அந்த நிலை வந்தது என்றால் சாதாரண மனிதர்களாகிய நமக்கு இந்த நிலை வராதா? அப்படி நமக்கு வரும் பொழுது நாம் நம் வாயை அடக்கிக் கொள்ள வேண்டும். தாவீது ராஜாவே அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தன் வாயை அடக்கி பொறுமையாய் ஊமையனை போல இருந்தேன் என்று சொல்லுகிறார். வாய் பேச முடியாதவர்களைப் போல நான் இருந்தேன் என்று சொல்லுகிறார். அப்படி தன் மனதை அடக்கிய போதும் அவருடைய உள்ளம் கொதித்து கொண்டிருந்தது. அந்த துன்மார்க்கரின் வார்த்தைகளினால். உண்மைதான், இன்றும் நமக்கு அப்படித்தான் இருக்கும். அவ்வளவையும் பலர் துன்பப்படுத்தும் போது, கொடுமைப்படுத்தும் போது, துன்மார்க்கரின் செயல்கள், பேச்சுகள் எல்லாவற்றையும் நாம் கேட்கும் பொழுது, அதையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு அப்படித்தான் இருக்கும். உள்ளம் கொதிக்கும், வாய் திறந்து பேசிவிட வேண்டும் என்று தோன்றும். ஆனால் சூழ்நிலை நம்மை பேச விடாது.
நாம் பேசினால் அது பெரிய பிரச்சனையாகும். இன்னும் சொல்ல போனால் நம்மால் பேசினாலும் நாம் அதற்கு விளக்கம் கொடுத்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நாம் பேசாமல் இருப்பதே நல்லது. ஆனால் நம் உள்ளமோ கொதித்து கொண்டிருக்கும். அப்பொழுது நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். கர்த்தரிடம் நாம் சொல்ல வேண்டும். நம்முடைய வேதனைகளை அவருடைய திருப்பாதங்களில் வைத்து, என் பாரத்தை நீர் சுமந்து கொள்ளும் ஆண்டவரே என்று அவரை தேட வேண்டும். நான் எந்த அளவுக்கு நிலையற்றவன் என்பதை நான் உணர்ந்து கொள்ளும்படிக்கு என் ஆயுசு நாட்களை எனக்கு தெரியப்படுத்தும் ஆண்டவரே என்று தாவீதையா ஜெபிக்கிறார். அதாவது நம்முடைய வாழ்க்கை இவ்வுலகத்தில் கொஞ்ச நேரம், ஒரு நாம் ட்ரெயினிலோ அல்லது பஸ்ஸிலோ பயணம் செய்வது போல சில மணி நேரம் பயணம் செய்வோம். நம்முடைய இடம் வந்ததும் நாம் இறங்கி சென்று விடுவோம். அதன் பின்பு அந்த பஸ்ஸுக்கோ ட்ரெயினுக்கோ நமக்கோ சம்பந்தம் இருக்காது. அது போல கர்த்தர் நமக்கு இந்த பூமிக்கு அனுப்பி இருக்கிறார். கொஞ்ச காலம் வாழப்போகிறோம், வாழ்ந்து முடித்து நாம் செல்ல போகிறோம். அப்படிதான் இந்த வாழ்க்கை. அந்த நிலையற்ற வாழ்க்கை, மனித வாழ்க்கை மாயை என்று வேதம் சொல்லுகிறது இந்த அதிகாரத்தில். இப்படிப்பட்ட மாயையான வாழ்க்கையை நாம் உணர்ந்து கொள்ளும்படி, நான் எந்த அளவுக்கு நிலையற்றவன் என்பதை தெரியும்படிக்கு என் ஆயுசு நாட்களை எனக்கு வெளிப்படுத்தும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்கிறார். என் ஆயுசு நாட்கள் 4 விரற்கடை அளவாயிருக்கிறது, கொஞ்சோண்டு சிறிய அளவு என்று சொல்லுகிறார் தாவீது ராஜா. என்னுடைய வாழ்நாள் என்பது உம்முடைய பார்வையில் இல்லாதது போல் இருக்கிறது. ஒரு சிறு புள்ளியை போல, கண்ணுக்கு தெரியாத ஒரு சிறு புள்ளியை போல என் நாட்கள் மிகப்பெரியது என்று எனக்கு தோன்றும். ஆனால் உமக்கோ அது ஒரு பொருட்டே அல்ல. அது மிக சிறிய மணித்துளி அளவு, ஒரு செகண்ட போல, அதை விட ஒரு வினாடியை விட சிறிதளவாக அது உமக்கு, உம்மை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பூஜ்ஜியமான நேரம்தான். அப்படிப்பட்ட என்னுடைய 70-80 வருட மனித வாழ்க்கையின் ஆயுட்காலம் என்பது உமக்கு அது ஒரு இல்லாத பொருள் போல, ஒரு ஜீரோவை போல உமக்கு இருக்கிறது என்று தாவீதையா சொல்கிறார். எந்த மனுஷனும் மாயையே. மனுஷன் என்பவன் மாயையானவன், நிரந்தரமற்றவன், எதிலும் அர்த்தம் உள்ளவனோ பலனுள்ளவனோ அல்ல. மாயை ஒரு காற்று குமிழ் போல தோன்றி மடிகிற ஒரு வாழ்க்கைதான் மனித வாழ்க்கை. வேஷமாகவே மனிதன் திரிகிறான். வேஷம் போட்டுக்கொண்டுதான் தினமும் திரிகிறோம். நம்முடைய மனதில், நம்முடைய சரீரத்தில் வேஷம் தரித்தே திரிகிறோம். இவ்வுலகத்தில் எதுவும் உண்மை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆஸ்தியை ஓடி ஓடி பணத்தை சம்பாதிக்கிறோம், அதிகமான பொருள்களை சேகரிக்கிறோம், பெரிய பெரிய விஷயங்களை வாங்குகிறோம், நிலங்களை வாங்குகிறோம், நகைகளை வாங்குகிறோம், நம் வீடு கட்டுகிறோம், பல காரியங்களை நாம் ஓடி ஓடி செய்கிறோம். ஆனால் அது எவ்வளவு நிலையற்றது என்பதை நாம் உணர்வதில்லை. நமக்கு பின்பாக அதையெல்லாம் யார் எடுத்துக்கொள்ள போகிறார்கள் என்பதும் நமக்கு தெரியாது. நம்முடைய வாழ்க்கை என்பது அற்பமானது, மிக மிக அற்பமானது. நாம் வந்த வேலை நம்மை நாம் சுத்திகரித்துக் கொள்ள அதை நினைத்து நாம் செய்ய வேண்டுமே தவிர, நம் இருதயம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும், நம் மனம் திரும்பி கர்த்தரிடம் சேர வேண்டும், கர்த்தருக்கு ஏற்ற பரிசுத்தத்தை நாம் கற்றுக்கொள்ளதான் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம். அப்படி இருக்க அதை விட்டு உலகத்தில் ஆஸ்திகளை சேர்த்து கொண்டிருப்பது புத்திசாலித்தனம் அல்ல. வேறு ஏதோ ஒரு இடத்தில் இருக்கிற ஆஸ்தியை, பிறர் பேரில் இருக்கிற ஆஸ்தியை நம்முடைய உழைப்பினாலும் நம் வாழ்நாட்களை செலவழித்து நம் பெயரில் அதை மாற்றி வைத்துக் கொள்வதில் நமக்கு என்ன ஆக போகிறது? நாம் அனுபவிக்கும், நாம் சாப்பிடும் உணவும், நாம் உடுத்துகிற உடையும், நாம் இருக்கிற இடமும், இது மட்டுமே நம் வாழ்நாளுக்கு தேவையானது. இதுக்கு மிஞ்சிய காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் விட்டுவிட்டு போக போகிறோம். எவ்வளவு அதிகமாய் சேகரித்தாலும் எல்லாவற்றையும் விடதான் போகிறோம். நம் பெயரை சொல்லிக் கொள்ளலாம், இது என்னுடையது என்னுடையது என்று சொல்லிக் கொண்டு திரியலாமே தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியாது. அது போக்கில் அது இருக்கும், அது இடத்தில் அது இருக்கும், நிலம் அது இடத்தில் இருக்கும், நகை அது இடத்தில் இருக்கும், பணம் அதன் இடத்தில் இருக்கும், அது வேலையை அது பார்த்து கொண்டிருக்கும். நாம் சொல்லிக் கொள்ளலாம் இது என்னுடையது என்னுடையது என்று. அப்படி சொல்லிக் கொள்வதற்காக நம் வாழ்நாளையே நாம் தொலைத்து விடுவது புத்திசாலித்தனம் அல்ல. தேவையான அளவுக்கு சம்பாதித்து போதும் என்று இருந்து கர்த்தருக்கேற்ற கர்த்தரிடத்தில் பக்தியாய் நாம் மனம் திரும்பி நம் பாவங்களற நம்மை கழுவி கொண்டு பரிசுத்தமான பின்பு கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேரும்படியாக பரிசுத்தமாக வேண்டும். அதையே நோக்கி நாம் வாஞ்சித்து தேட வேண்டும். அதுவே புத்திசாலித்தனமான ஒரு செயலாய் இருக்கிறது. மனித வாழ்க்கையின் புத்திசாலிகள் செய்கிற காரியமாய் இருக்கிறது. நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன் என்று தாவீதையா கேட்கிறார். என் நம்பிக்கை நீர்தான் ஆண்டவரே. நான் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்? எனக்கு என்ன தேவை இந்த பூமியில் இருக்கிறது? உம்மையே நம்பி இருக்கிறேன், உம்மை தவிர எனக்கு வேறு கதி இல்லை என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். என் மீறுதல்கள் எல்லாவற்றிலிருந்தும் என்னை விடுதலையாக்கும். நான் நீர் நியமித்த காரியத்தை மட்டும் செய்யாமல் மீறி போய் பாவம் செய்தேன். கர்த்தர் சொல்லியிருக்க நாம் அளவுக்கு அதிகமாய் சில வேலைகளில் செய்வது, கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியத்திற்கு மிஞ்சி செய்வது. அதாவது ஒரு குடும்ப பெண் என்றால் தன் வீட்டில் சமையல் வேலை செய்வது, பிள்ளைகள் கணவருக்கு தேவையான வேலைகளை செய்வது, இதையெல்லாம் ஒரு குடும்ப பெண் செய்ய வேண்டிய ஒரு காரியம். இதே ஆண்கள் என்றால் வெளியில் சென்று வேலைக்கு சென்று சம்பாதித்து வந்து தன் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும். இப்படி அவரவர் கடமையை அவர்கள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குடும்பம் முழுமையானதாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடியதாக இருக்கும். இதில் ஒரு குறையும் இல்லாமல் கணவன் மனைவி எல்லோரும் செய்ய வேண்டும். பிள்ளைகளும் தங்கள் வேலைகளை அவர்கள் பார்க்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் அந்த குடும்பம் சரியான குடும்பமா இருக்கும். அதை விட்டுவிட்டு கணவன் பணம் மட்டுமே வாழ்க்கை என்று இரவும் பகலும் பணத்தையே சம்பாதித்துக் கொண்டிருப்பது, மனைவி தேவையான ஆகாரத்தை குறைந்தபட்ச நேரத்தில் செய்துவிட்டு மீதி நேரத்தை கர்த்தரோடு செலவழிக்க நாம் வாஞ்சிக்க வேண்டும். கர்த்தருக்கேற்ற காரியங்களை செய்ய வேண்டும். வேதம் வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். குடும்ப பெண்கள் வீட்டில் இருப்பவர்கள் இப்படி செய்ய வேண்டும். ஜெபிக்க வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும். தன்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டு தன் பிள்ளைக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் அன்றன்று நாம் வாசிக்கிற வேத வசனங்களை சொல்லிக் கொடுத்து அவர்களையும் நல்வழிப்படுத்த வேண்டும். பிறரிடத்தில் வெளியில் சென்று ஊழியமும் செய்ய வேண்டும். இதையெல்லாம் விட்டுவிட்டு எப்பொழுதும் செல்போனில் சமையல் குறிப்புகளை பார்ப்பது, டிவியில் சமையல் குறிப்புகளை பார்ப்பது, விதவிதமாக சமைப்பது, அந்த பாத்திரங்களை சுத்தம் பண்ணுவது, வீட்டு வேலைகளை செய்வதென்று தன் வாழ்நாள் முழுவதும் சமைப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் வேலை செய்வதற்கும் என்று வேலைக்கு நம்மை அடிமையாக்கி விடக்கூடாது. குடும்ப பெண்களும் ஆண்களும் பணம் சம்பாதிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு பணம் சம்பாதிப்பது மட்டுமே வாழ்க்கை என்று எந்த தொழில் செய்தாலும் அதையே 24 மணி நேரமும் சிந்தித்துக் கொண்டிருக்க கூடாது. அந்தந்த காரியத்திற்கேற்ற நேரத்தை ஒதுக்கி செய்துவிட்டு முதலில் நாம் கர்த்தருடைய ராஜ்யத்தை நம் மனதில் வைத்து விட்டுதான் நம்முடைய அன்றாட வேலைகளுக்கு நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். முதலில் கர்த்தருக்கு காலையில் எழுந்து கர்த்தரிடத்தில் ஜெபித்து வேதம் வாசித்து பின்பு நம் வேலைகளை தொடங்க வேண்டும். அதையெல்லாம் சீக்கிரம் முடித்துவிட்டு கர்த்தரை நோக்கி இன்று கர்த்தரிடம் நாம் என்ன கற்றுக்கொண்டோம், எந்த காரியத்தில் நாம் பரிசுத்தம் அடைந்தோம், எந்த வேத பகுதியை படித்தோம், நம் இருதயத்தை பரிசுத்த ஆவியானவரால் நாம் எப்படி கழுவினோம் என்பதே முக்கியம். இன்று ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்ப வேண்டும். ஒவ்வொரு நாளும் மனம் திரும்ப வேண்டும். வீட்டில் இருக்கிற பெண்கள், குடும்ப பெண்கள் வேதம் வாசிக்கலாம், அல்லது குடும்ப தலைவர் வேதம் வாசித்து அந்த வேத பகுதியினால் அதில் வருகிற பொருளினால் அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் தன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு தான் மனம் திரும்பி அதே மனம் திரும்புதலை தன் குடும்பத்திற்கும் கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியத்தை குடும்பத்தில் ஒருவராவது செய்ய வேண்டும். அதனால் அந்த குடும்பம் முழுவதும் பரிசுத்தம் அடையும், அந்த குடும்பம் பாதுகாக்கப்படும். தினம்தோறும் மனம் திரும்ப வேண்டும். அதுவே கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படி மனம் திரும்பினால்தான் நித்திய ஜீவனுக்குள் போக வேண்டும். பொல்லாத ஆவிகளின் இருள் சூழ்ந்த உலகத்தில் நாம் சூழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் நமக்கு இருக்கிற ஒரே வழி நாம் தினந்தோறும் கழுவப்படுவதுதான். இப்பொழுது அதிகமாய் கரைப்படுகிறது, அதிகமாய் அழுக்காகிறது. தினந்தோறும் நாம் கழுவப்பட வேண்டும். உலகத்தில் ஒரே ஒரு பிரதி இருந்தது, ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல.
ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஒரு மனிதனுக்கும் கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய உடன்படிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க நாம் எல்லோரும் உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்களாய் இருக்கிறோம், கடனாளிகளாய் இருக்கிறோம். கர்த்தர் கேட்கும் நாளில், நியாயத்தீர்ப்பு கேட்கும் நாளில் வேதம் உன் கையில் கொடுக்கப்பட்டு விட்டது என்றால் அதில் உள்ள கட்டளைகளை பெற்றுக்கொண்டாய் நீ. அப்படி என்றால் அதற்கு நீ உடன்பட்டு விட்டாய். அதை படிக்காமல் உன்னை சுத்திகரித்துக் கொள்ளாமல் நீ பாவம் செய்யும் போது, கையில் வேதாகமத்தை வைத்துக் கொண்டு பாவம் செய்யும் போது அது மிகப்பெரிய சாபத்தை கொண்டு வரும். நாம் வேதத்தை கண்டு கொள்ளாமல் நாம் இஷ்டப்படி வாழ்வது மிகப்பெரிய நியாய தீர்ப்பை நம் வாழ்க்கையில் கொண்டு வரும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இது கர்த்தருடைய உடன்படிக்கை. கர்த்தருடைய உடன்படிக்கை ஏற்றுக்கொண்ட நாம் அதற்கு கீழ்ப்படிய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த கடமையை தவறும் போது அதற்குரிய நியாய தீர்ப்பை நாம் நிச்சயம் பெறுவோம். மூடர்களுடைய நிந்தனைக்கு என்னை ஒப்பு கொடாதிரும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். கர்த்தருடைய வழிகளை அறியாதவர்களை மூடர்கள். அப்படிப்பட்ட மூடர்களுடைய நிந்தனைக்கு என்னை ஒப்பு கொடாதேயும். அவர்கள் என்னை நிந்தித்து பேசுகிற வார்த்தைகளை நான் கேட்டுக்கொண்டிருக்கும்படி அவர்களிடத்தில் என்னை ஒப்பு கொடுத்து விடாதேயும், அவைகளிடமிருந்து என்னை விடுதலையாக்கும் என்று ஜெபிக்கிறார். கர்த்தரிடமிருந்தே இந்த நியாயத்தீர்ப்பு வந்தது. நாம் அக்கிரமம் செய்தோம், அதற்கு பலனாக நமக்கு நியாயத்தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த மனிதன் என்னை துன்பப்படுத்துகிறான், என்னை கொடுமைப்படுத்துகிறான், என்னை வேதனைப்படுத்துகிறான் என்று சொல்லும் பொழுது அதற்குரிய அந்த மனிதன் மேல் கோபப்படாமல் கர்த்தரே இந்த பாடுகளை நமக்கு அனுமதித்திருக்கிறார், நமக்கு இதை அனுமதித்திருக்கிறார். அந்த நாம் செய்த குற்றங்கள், நாம் செய்த பாவங்களே, மீறுதல்கள், அக்கிரமங்களை நிமித்தமே இது வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து அவர் தாவீது ராஜா மௌனமாயிருந்தார். நாமும் அப்படி இருக்க வேண்டும். நாம் மௌனமாய் இருந்து அதை ஏற்றுக்கொண்டு பொறுமையாய் இருந்து கர்த்தரிடத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்க வேண்டும். என்னிடத்திலிருந்து உம்முடைய வாதையை எடுத்து போடும். என் வலிகள், என் வேதனைகளை என்னால் தாங்க முடியவில்லை. இதையெல்லாம் என்னிடத்திலிருந்து எடுத்து போடும். உம்முடைய கரத்தின் அடிகளால் நான் சோர்ந்து போனேன். நான் சோர்ந்தே போய்விட்டேன். கர்த்தாவே, என்னால் தாங்க முடியவில்லை. கர்த்தாவே, எனக்கு வேதனையாக இருக்கிறது. நான் சோர்வடைந்து விட்டேன். அதிகமாய் நியாயத்தீர்ப்பின் வலியினால் நான் சோர்ந்து போனேன். என்னை காப்பாற்றும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். நம்முடைய துன்ப நேரத்திலும் நாம் இப்படிதான் தாழ்மையோடு கர்த்தரிடம் ஜெபிக்க வேண்டும். நாம் அக்கிரமம் செய்யும் பொழுது அந்த அக்கிரமத்தின் நிமித்தம் கர்த்தர் நம்மை தண்டிப்பார். அவர் நீதியின் சூரியன்.
அப்படி அவர் நம்மை தண்டிக்கும் பொழுது பொட்டு பூச்சி ஒரு பொருளை எப்படி அரித்து போடுமோ அப்படி நாம் அரித்து போடப்படுவோம். தாவீது ராஜா சொல்லுகிறார், ஒரு துணியை பொட்டு பூச்சி அரித்து விட்டது என்றால் அது ஜல்லடையை போல ஓட்டை போட்டு வைத்திருக்கும். அது போல கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு நமக்கு வரும்போது நாம் மிகவும் துன்பம் அடைவோம். அந்த வேதனை மிக கடினமாய் இருக்கும். என் பிதாக்களைப் போல நானும் அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன். ஆண்டவரே, எனக்காக இரங்கும், என் ஜெபத்தை கேளும், என் கூப்பிடுதலை கவனியும், என்னை காப்பாற்றும். நான் இறந்து போகாத படிக்கு, என் வாழ்நாள் முடிந்து போகாதபடிக்கு என்னை தேற்றி தேறுதல் அடையும்படி என்னை காப்பாற்றி எனக்கு மனம் இறங்கும், என் ஜெபத்தை கேளும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறார். இந்த வேத பகுதிகளை நாம் வாசித்து நாம் நம்முடைய ஜெபங்களை துன்ப நேரத்தில் நாம் இப்படியாக ஜெபிக்க வேண்டும். தாழ்மையோடு வாயில் வந்ததெல்லாம் ஜெபிக்க கூடாது. நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்றால் அவைகள் வேத வசனத்தின்படி நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதே நமக்கு கேட்கப்படும். வேத வசனத்திற்கேற்ற அந்த உண்மை தன்மை நம்மிடத்திலும் இருக்க வேண்டும். தாவீதையா இப்பொழுது சொல்லியிருக்கிற இந்த வேத பகுதிகளைப் போல உண்மையாயிருந்து நீதியாய் நடந்து கர்த்தரை நோக்கி தாவீது ராஜாவை போல இந்த வேத பகுதிகளை வாசித்து நாம் ஜெபிக்கும் பொழுது நம் ஜெபம் கேட்கப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.